நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகன் பற்றியும் முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூசம் பற்றியும் பார்க்க போறோம். தைப்பூச தினத்துல அப்படி என்ன சிறப்பு இருக்கு? malaysia தமிழர்கள்லேருந்து சைனாக்காரவங்க வரைக்கும் பிரம்மாண்டமா கொண்டாடுறாங்க. அப்படி என்னதான் அந்த தினத்துல நடந்துச்சுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும். உங்க எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த ஒரே வீடியோல பதில் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முருகன் ஒரு மிக முக்கியமான கடவுள். ஃபர்ஸ்ட் முருகனை ஏன் தமிழ் கடவுள்னு சொல்றாங்க? முருகனோட பிறப்புக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தாரகாசுரன் சூரபத்மனோட அட்டூழியம் தலைவிரிச்சு ஆடுனதால சிவபெருமான் தன்னோட நெற்றி கண்ணுலேருந்து ஆறு தீப்பொறியை வெளிப்படுத்துவார். அதை வாயுதேவன் சரவண பொய்கை ஆற்றுல செலுத்தினதும் அதுலேருந்து ஆறு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அந்த ஆறு பேரையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்திருக்காங்க. அதனாலதான் முருகனுக்கு கார்த்திகேயன்னு பெயர் வந்திருக்கு. பார்வதி தேவி முதன் முதலாக அந்த ஆறு குழந்தைய பார்த்து கட்டி அணைச்ச போது ஆறு குழந்தையும் ஒரே உடம்புல ஆறு முகத்தோட பன்னெண்டு கையோட ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதனாலதான் ஆறுமுகன் சண்முகம்னு சொல்லி அழைக்கிறோம். நாரதர் கொடுத்த ஒரு பழத்தினால கைலாயத்துல இருக்க பிடிக்காம முருகன் கோச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து தங்கிடுவாரு. ஆண்டி கோலத்துல palani மலையில இருந்த முருகன் கிட்ட எல்லா தேவர்களும் அசுரர்கள்னால நடக்கிற பிரச்சனைகளை சொல்லி நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்னு சொல்லி முறையிடுறாங்க. அந்த தைப்பூசம் தினத்துல தான் அன்னை பார்வதி தேவி முதன் முதலாக தன்னோட சக்தியெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு வேலை முருகன் கிட்ட கொடுத்திருக்காங்க. அதனாலதான் முருகனுக்கு வேல் முருகன்னு பெயர் கிடைச்சது. பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்கள் தைப்பூசம் அன்னைக்கு palani க்கு வந்து தரிசனம் செய்யறாங்க. நிறைய பேரு தன்னோட நாக்குல வேல் குத்திக்கிட்டு நேர்த்தி கடன் செய்யறாங்க. அதை அழகு குத்திக்கிறதுன்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி நிலத்து தலைவனாகவும் மதுரை தமிழ்ச் சங்கத்தின் தலைமை புலவராகவும் முருகன் வீற்றிருந்து தமிழை வளர்த்ததாகவும் சொல்லப்படுது. சிவன் கிட்ட கோச்சுக்கிட்டு வந்து தமிழ்நாட்டிலேயே நீண்ட வருடம் வாழ்ந்திருக்காரு. அதனாலதான் மத்த கடவுளை விட தமிழர்களுக்கு முருகன் கிட்ட ஒரு நெருங்கிய உறவு இருந்திருக்கு. முருகனோட அறுபடை வீடுகளும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. இதுலயே தெரிஞ்சுக்கலாம் முருகனுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள நெருக்கம். முருகனுக்கு சேயோன்னு ஒரு பெயர் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சேயோன் அப்படின்னா தமிழ் மொழியின் மூதாதையர்னு அர்த்தம். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தொல்காப்பியர் முருகனை சேயோன்னு பல இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. முருகன் ஒரு சித்தராகவும் இருந்திருக்காரு. அவரு அகத்தியருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்னும் அகத்தியருக்கே முருகன் தான் தமிழ் கத்து கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அப்புறம் தைப்பூசம் முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, சிவன் பார்வதிக்கும் உகந்த நாள் தான். சிதம்பரத்துல சிவன் தனியா ருத்ர தாண்டவம் ஆடின தினத்தை ஆருத்ர தரிசனம்னு சொல்லி மார்கழி மாசம் கொண்டாடிட்டு வரோம். அப்படி தனியா ஆடின சிவன் கூட பார்வதி தேவியும் உங்களுக்கு சமமா என்னாலையும் நடனமாட முடியும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் இந்த தைப்பூசம் அன்னைக்கு தான் முதன் முதலா போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில சிவன் தான் வெற்றி அடைஞ்சிருக்காரு. தைப்பூசம் அன்னைக்கு இயற்கையை வழிபடும் நாள். அன்னைக்கு தான் உலகம் தோன்றியதாகவும் சொல்றாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு பஞ்சபூதங்கள் இந்த நாள தான் படைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க.
அவற்றை காக்கும் விதமா தைப்பூசம் அன்னைக்கு சிவன் பார்வதியை எல்லாரும் வழிபடுறாங்க. சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுத்ததும் தைப்பூசம் அன்னைக்கு தான். பூச நட்சத்திரத்தில் தான் முருகன் வள்ளிய திருத்தணியில திருமணம் செஞ்சிருக்காரு. palani யில் முருகனை வழிபட்டா செவ்வாய் தோஷம் சுக்கிர தோஷம் நீங்குமா, செல்வம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவங்க palani போய் வழிபட்டுட்டு வந்தா சீக்கிரமே திருமணம் நடைபெறுமா. palani க்கு காவடி எடுக்கிறது, அழகு குத்திக்கிறது பார்த்தா நிறைய பேருக்கு வேடிக்கையா இருக்கும். ஏன் அவங்களையே கஷ்டப்படுத்திக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு. சிம்பிளா சொல்லணும்னா அவங்க வேண்டத முருகன் நடத்தி கொடுக்கறதாலதான் நிறைய பேர் மாலை போட்டுக்கிட்டு முருகனை தரிசிக்கவும் காவடி எடுக்கிறது, அழகு குத்திக்கிறது, பாத யாத்திரைன்னு செய்யறாங்க. நடக்காம இருந்தா இப்படி இவ்வளவு கூட்டம் போவாங்களான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. தைப்பூசம் அன்னைக்கு நம்மளும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா நினைச்சது நடக்கும். அன்னைக்கு சிவனையும் அம்மனையும் ஒன்னா சேர்த்து தரிசனம் செய்யறதும் ரொம்ப சிறப்பு. தை மாசம் பூச நட்சத்திரத்துல முழு பௌர்ணமியும் சேர்ந்து வர தினம்தான் தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னாலே malaysia பத்துமலை முருகன் கோவிலை அடிச்சுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நம்ம தமிழ் மக்கள் மட்டும் இல்லைங்க, ஹிந்து மதத்தை சார்ந்த எல்லாரும், குறிப்பா சைனாக்காரவங்க நம்ம தமிழ் முறைப்படி நேர்த்தி கடனை செலுத்துறத பார்த்தா நமக்கே ஒரு வித ஆச்சரியமா இருக்கும். அவங்களே இப்படி வழிபாடு செய்யும் போது நம்ம அந்த தினத்தை பத்தி கூட தெரிஞ்சுக்காம ஒரு சாதாரண நாள் ஈஸியா கடந்து போறோம். அறுபடை வீடுகளையும் அனைத்து சிவன் கோவில்களையும் தைப்பூசம் ஒரு திருவிழாவா விமர்சையா கொண்டாடிட்டு வராங்க. சிவனின் அம்சமான சூரியனும் அம்பிகையின் அம்சமா சந்திரனும் இருக்காங்க. இந்த நேரத்துல சிவனும் சக்தியும் மகிழ்ச்சியா இருக்கும் போது நம்ம அவங்கள வழிபட்டா வேண்ட வரத்தை கொடுப்பாங்கன்னு ஒரு ஐதீகமும் இருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவியோட பதஞ்சலி முனிவர் பிரம்மா விஷ்ணுவுக்கு சிதம்பரத்துல தரிசனம் கொடுத்திருக்காரு. குரு பகவானையும் அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அதனாலதான் இந்த பூச நட்சத்திரம் நிறைய சிறப்பு வாய்ந்த தினத்துல குரு பகவானை வழிபடுறது ரொம்ப நல்லது. இப்போ தைப்பூச விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். மார்கழி மாசத்திலேயே துளசி மாலை அணிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தன் அலங்காரம், திருப்புகழ்னு முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்களை பாராயணம் செய்யலாம். நூத்தி எட்டு முறை சரவணபவன்னு சொல்றது நல்லது. இந்த நாற்பத்தெட்டு நாளும் மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது, முடி தாடி வெட்டாம விரதத்தை கடைபிடிக்கணும். மார்கழி மாசத்துல இருந்து விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாலும் அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு உடன் மாலைன்னு சொல்லி போட்டுட்டு முருகனை தரிசிச்சுட்டு வருவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு சாப்பாடு சாப்பிடாம இருந்தா ரொம்ப நல்லது. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். வேலைக்கு போற நண்பர்கள் காலையிலேயே முருகனை பூஜை செஞ்சுட்டு நாள் முழுவதும் முருகனை நினைச்சுக்கிட்டே வேலையை செய்யலாம். சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் பக்கத்துல இருக்கிற முருகன் கோவில் போய் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. தைப்பூசம் அன்னைக்கு ஏழு பேருக்கு அன்னதானம் செஞ்சா முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் போகும்னு ஒரு ஐதீகமும் இருக்கு. அப்புறம் இந்த தைப்பூசம் அன்னைக்கு நல்ல விஷயத்தை தொடங்குறது ரொம்ப நல்லது. குழந்தைக்கு காது குத்துறது, திருமண பேச்சுவார்த்தை, புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறதுன்னு நல்ல காரியங்களை முருகனை நினைச்சு செஞ்சா சிறப்பா நடக்கும்னு சொல்லப்படுது. தைப்பூசம் அன்னைக்கு முருகனோட பார்வை உங்க மேல பட்டுச்சுன்னா உங்களுக்கு ராஜயோகம் தான். தீராத நோயையும் அன்னைக்கு காவடி எடுத்தா நோய் தீரும்னு சொல்றாங்க.
தாரகாசுரனை வதம் செஞ்ச நிகழ்வா palani யில நல்ல விமர்சையா தைப்பூசத்தை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இரண்யவர்மன் என்ற மன்னன் சிதம்பரம் வந்து சிவபெருமான நேர்ல தரிசனம் செஞ்ச நாள் தான் தைப்பூசம். வள்ளலார் தை மாசம் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் ஒளியாகி கடவுளோட இணைஞ்சிருக்காரு. அதனால தைப்பூசம் அன்னைக்கு அவர் ஒளியான வடலூர்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு செய்யறாங்க. இப்போ சிவனுக்கும் பார்வதிக்கும் எப்படி திருமணம் நடந்துச்சு, ஆதிபரா சக்தியோட நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் எப்படி உருவானுச்சுன்னு பார்க்க போறோம். சிவன் கிட்ட இருந்து தோன்றிய ஆதிசக்தி பிரம்மாவோட மகன் தக்ஷனுக்கு மகளா பிறந்திருக்காங்க. அந்த தாட்சாயினி சிவன் மேல காதல் வந்து சிவனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா தாட்சாயினி சிவனை திருமணம் செஞ்சுக்கிட்டது தக்ஷனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, தன்னோட அப்பா பிரம்மாவோட ஐந்து தலைகள்ல இருந்து ஒரு தலைய சிவன் பிரிச்சு எடுத்ததால தக்ஷனுக்கு சிவன் மேல ஒரு கோபம் இருந்திருக்கு. ஒரு முறை தக்ஷன் ஒரு பெரிய யாகம் நடத்தி இருக்காரு. அப்போ எல்லா கடவுளையும் இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனா சிவனையும் தன்னோட மகளையும் இன்வைட் பண்ணல. ஆனா அப்பா மேல இருந்த ஒருவித பாசத்தால சிவனோட விருப்பம் இல்லாம எங்களை ஏன் இன்வைட் பண்ணலன்னு உரிமையோட தக்ஷனை பார்த்து கேட்க போறாங்க தாக்ஷாயினி. அப்போ தாக்ஷாயினியையும் சிவனையும் அவமானப்படுத்திடுவாரு தக்ஷன். தன்னோட கணவன் அவமானப்பட்டதை தாங்கிக்க முடியாம யாக குண்டத்துல விழுந்து இறந்துடுவாங்க தாக்ஷாயினி. இதை தெரிஞ்சு கோபப்பட்ட சிவபெருமான் தன்னோட ஜடாமுடியில இருந்து வீரபத்ரன்கிற ஒரு அவதாரத்தை அனுப்பி தக்ஷனையும் அந்த யாக குண்டத்தையும் அழிச்சிடுவாரு. யாக அக்னியில விழுந்த அன்னை ஆதிசக்தியோட உடம்ப அக்னி தேவன் சிவன் கிட்ட ஒப்படைக்கிறாரு. சிவபெருமான் தன்னோட மனைவியோட உடம்ப தலைமையில சுமந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. இதை பார்த்த விஷ்ணு பகவான் தன்னோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி சக்தியோட உடம்ப துண்டு துண்டா வெட்டி பூமியில விழ வைப்பாரு. சக்தியோட உடல் துண்டுகள் பூமியில நூத்தி எட்டு இடங்கள்ல விழுது. அந்த நூத்தி எட்டு இடத்தை தான் நூத்தி எட்டு சக்தி பீடம்னு சொல்றோம். சிவபெருமான் சக்தியோட உடல் பாகத்தை பாதுகாக்க தன்னோட பைரவர் அவதாரத்தை உருவாக்கி அந்த நூத்தி எட்டு இடத்துலயும் காவல் காக்க வச்சிருக்காரு. சிவன் தன்னோட மனைவி இறந்த துக்கத்தினால ஆழ்ந்த தியானத்துல மூழ்கிடுவாரு. இதான் நல்ல சந்தர்ப்பம்னு சூரன் பயன்படுத்தி பிரம்மா கிட்ட ஒரு வரம் வாங்கியிருக்கான். அது என்னன்னா, சிவபெருமானோட மகன் கையால மட்டும்தான் எனக்கு அழிவு ஏற்படணும்னு ஒரு வரம் வாங்கியிருப்பான். சிவபெருமானும் ஆழ்ந்த தியானத்துல இருந்திருக்காரு. ஆதிசக்தி இல்லாம இந்த உலகம் இயங்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆதிசக்தி பூமியில பல அவதாரங்களை எடுத்திருக்காங்க. அதுல முதலாவது அவதாரம் தான் பார்வதி தேவி, காளி, துர்கா தேவி. பார்வதி தேவி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து சிவனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பார்வதி தேவி மஞ்சள்ல இருந்து விநாயகரையும் அசுரர்களை அழிக்க முருகன் சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியிருக்காங்க.
சென்னிமலை முருகன் திருக்கோவில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குது. ஈரோடு மாவட்டத்திலிருந்து தாராபுரம் செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சென்னிமலை திருத்தலம் இருக்கு. முதலில் நம் புராண நூல்களில் கூறியுள்ள இந்த மலையோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
முன்பொரு காலத்தில் அனந்தன் என்ற நாகார்ஜுனனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவன் என்ற பல பரீட்சை நடந்திருக்கு. அனந்தன் மகா மேரு பர்வதத்தை சுற்றி பிடித்து கொள்ள வாயுதேவன் கடுமையான காற்றை வீசி அனந்தன் பிடியிலிருந்து மேருமலையை விடுவிக்க முயற்சி செய்வாரு. அப்போது மேருவின் சிகரப்பகுதி முறிந்து பறந்து சென்று பூந்துறை நாட்டில் விழுந்திருக்கு. அந்த சிகரப்பகுதியே சிரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி மற்றும் சென்னிமலைன்னு அழைக்கப்படுது. அடுத்து இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சென்னிமலைக்கு சுமார் மூன்று மைல் தூரத்தில் நொய்யல் ஆற்றின் கரையில் கொடுமணல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இப்பவும் இருந்துட்டு இருக்கு. இது ஒரு காலத்தில் பெருநகரமாகவும் ஒரு சிற்றரசுக்கு கீழ் ஆட்பட்டு வந்ததாகவும் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்த நகரில் ஒரு பண்ணையக்காரர் வாழ்ந்து வந்திருக்காரு. அவருடைய பெரும் பண்ணையில் நூற்றுக்கணக்கான பசுமாடுகளும் இருந்திருக்கு. அதில் ஒரு வளம் மிக்க காராம் பசுவும் இருந்திருக்கு. தினமும் பசுக்களை மேய்ப்பவன் அந்த பசுக்களை எல்லாம் அடைச்சு வைக்கிறது வழக்கம். சில நாட்களாக காராம் பசுவின் மடியில் பால் இல்லாமல் இருந்து வந்ததை வேலையாள் தன்னோட பண்ணையார்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. பண்ணையாரும் பல நாட்கள் இதை தொடர்ந்து கவனிச்சு வந்திருக்காரு. தினசரி மாலையில் பசுக்கள் கூட்டமாக தொட்டிக்கு திரும்பி வரும்போது இந்த காராம் பசு மட்டும் பிரிஞ்சு போய் கொஞ்ச தூரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன் மடியில் உள்ள பால் முழுவதையும் தானாகவே சொரிய விட்டு பின் மறுபடியும் மாடுகள் கூட்டத்தில் சேர்ந்து வருவதை சில நாட்களாக கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட இடத்தில் மண்ணை தோண்டி பார்க்க சொல்லி இருக்காங்க. சுமார் அஞ்சு ஆறு அடி ஆழத்தை தோண்டியதும் எல்லாரும் அதிசயிக்கத்தக்க பூரண முகப்பொழிவுடன் ஒரு கற்சிலை தென்பட்டிருக்கு. பண்ணையார் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு தன்னை ஆட்கொண்ட இறைவனே வந்துவிட்டதாக கூறி அந்த விக்கிரகத்தை எடுத்து அதன் முகப்பொழிவில் ஈடுபட்டு மெய் மறந்திருந்தாரு. அதன் பிறகு அந்த விக்கிரகத்தை ஆராய்ஞ்சு பார்த்தபோது விக்கிரகத்தின் இடுப்பு வரை நல்ல வேலைப்பாட்டுடன் முகம் அதி அற்புத பொழிவுடன் இருக்க, இடுப்புக்கு கீழ் பாதம் வரை சரியாக வேலைப்பாடில்லாமல் கரடு முரடா இருக்கிறத அவர் பார்த்திருக்கிறாரு. இதை ஒரு குறையா நினைச்சு அந்த பாகத்தையும் சிறந்த சிற்பியை கொண்டு உளியினால் வேலை துவங்கும் சமயம் அந்த இடத்துல ரத்தம் பீறிட்டு வெளிப்பட்டிருக்கு. இதை பார்த்த எல்லாரும் பயந்து போய் அந்த சிலையை சுத்தம் செய்யறதை நிறுத்தி இருக்காங்க. பண்ணையார் தன்னோட தவறுக்கு வருந்தி ஆண்டவர் இப்படியே இருக்க பிரியப்படுகிறார் என்று மகிழ்ந்து பயபக்தியுடன் ஆராதனை செய்து பக்கத்தில் உள்ள ஒரு குன்றின் மேல் ஒரு சிறிய ஆலயம் எழுப்புவித்து இந்த சிலையை பிரதிஷ்டை செஞ்சதாகவும், அதுவே சென்னிமலை மலையின் பேரில் தண்டாயுதபாணி மூர்த்தமாக ஆட்சி பீடத்தில் வீற்றிருப்பதாகவும் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு சான்றாக அருள்மிகு தண்டாயுதபாணி மூர்த்தம் திருமுகம் பூரண பொழிவுடனும் இடுப்புக்கு கீழே வேலைப்பாடற்றும் இருப்பதை நம்ம இன்னைக்கும் பார்க்க முடியும். ஸ்ரீ அருணகிரிநாதனால் திருப்புகழில் சென்னிமலை முருகனை புகழ்ந்து ஐந்து பாடல்கள் பாடி முருகப்பெருமானால் படிக்காசு பெற்றிருக்காரு. கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றம் நடந்த ஸ்தலம் இந்த சென்னிமலை. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொங்கும் மாமாங்க தீர்த்தம் இந்த மலையோட தெற்கு பக்கமா அமைஞ்சிருக்கு. தினசரி மூலவர் அபிஷேகத்திற்கு எருதுகள் மூலம் படிவழியே திருமஞ்சனம் கொண்டு செல்லும் பழக்கம் தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்கு.
பக்தர்கள் தங்களுடைய சுப காரியங்களுக்காக மூலவர் தலையில இருக்க பூவை வாக்கு கேட்டு அதன்படி செயல்படும் வழக்கமும் இந்த கோவில்ல இருக்கு. செங்கத்துறை பூசாரியார், வேட்டுவபாளையம் பூசாரியார் மற்றும் சரவண முனிவர் ஆகியோர் வாழ்ந்து இறை காட்சி பெற்று முக்தியடைந்த திருத்தலம் இந்த சென்னிமலை. சென்னிமலை நகரை சுற்றிலும் இருபத்தி நான்கு புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. மூலவருக்கு அபிஷேகம் செய்த தயிர் புளிப்பதில்லை அப்படிங்கிறதும் அதிசயம் நடைபெற்ற ஸ்தலம் இந்த சென்னிமலை. மூலவர் விமானத்தின் மீது காக்கைகள் பறப்பதில்லை அப்படிங்கிறதும் முன்னோர்களுடைய வாக்கா இருக்கு. ஆலயத்தில் உள்ள தெய்வத்திற்கு எந்த அளவுக்கு சாந்தியம் உண்டோ அதே அளவு தலத்தில் உள்ள தீர்த்தத்திற்கும் உள்ளதாக சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. மேலும் ஒரு தலத்தில் இறைவன் விரும்பி உறைவதற்கு அங்குள்ள தீர்த்தங்கள் காரணமாகவும் அமையுது. ஆகம விதிப்படியும் சிற்ப சாஸ்திர விதிப்படியும் திருக்கோவிலுக்கு ஈசான்ய திக்கில் திருக்குளம் அமைவது சிறப்பு. இந்த ஸ்தலத்தில் மாமாங்க தீர்த்தம் போன்ற சிறப்பு மிக்க இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருக்கு. அத்துணை தீர்த்தங்களிலும் இம்மார்க்கண்டேய தீர்த்தம் ஈசான திக்கில் அமையப்பெற்று ஆண்டுதோறும் ஆண்டவன் உகந்து எழுந்தருளி விழா முடிவில் தெப்போற்சவம் கண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகின்றான். இத்தீர்த்தம் தல புராணத்திலும் வரலாற்றிலும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் என்னென்னு பார்க்கலாம். அக்னி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், இமய தீர்த்தம், ஈசான தீர்த்தம், காசி தீர்த்தம், காளி தீர்த்தம், கிருத்திகா தீர்த்தம், குபேர தீர்த்தம், ஷஷ்டி தீர்த்தம், சாமுண்டி தீர்த்தம், சாரதாம்பிகை தீர்த்தம், சுப்பிரமணிய நெடுமால் தீர்த்தம், தேவி தீர்த்தம், நவவீர தீர்த்தம், நிருதி தீர்த்தம், நெடுமால் தீர்த்தம், பட்சி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், மாமாங்க தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், வரடி தீர்த்தம், வருணை தீர்த்தம், வாயு தீர்த்தம். இத்தனை தீர்த்தங்கள் இந்த ஸ்தல வரலாற்றில் சிறப்பாக சொல்லப்பட்டிருந்தாலும் மார்க்கண்டேய தீர்த்தமே நம்முடைய முன்னோர்களால் தெப்பக்குளமாக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் தெந்துருணி, அதாவது புளியமரம். திருமணம் நடைபெற்ற புதுமண தம்பதியர்கள் புளியமரத்தின் அடியில் பச்சரிசி மாவிடித்து வள்ளி தெய்வானை அம்மனுக்கு வழிபாடு செய்யும் வழக்கம் நடைமுறையில இருந்து வருது. இந்த மரத்தில் சந்தான கரணி எனும் மூலிகை உள்ளதாகவும் நம்பப்படுது. பக்தர்கள் எளிதில் செல்ல ஆயிரத்தி முன்னூற்றி இருபது திருப்படிகள் கொண்ட படிவழி பாதையும் வாகனங்கள் மூலம் செல்ல நான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள தார் சாலை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கு. படிவழியில் ஆங்காங்கே நிழல் தரும் மண்டபங்களும் குடிநீர் வசதியும் இரவு நேரங்களில் பாதுகாப்பிற்காக படிவழியில் மின் விளக்குகளும் அமைக்கப்பட்டிருக்கு. மலைக்கோவிலில் மூலவர் சன்னதிக்கு பின்புறம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சன்னதி தனியாகவும் இதற்கு பின்புறம் பின்னாக்கு சித்தர் சன்னதியும் தனியாக அமைஞ்சிருக்கு. கடந்த பன்னிரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் இரட்டை மாடுகள் பூட்டிய வண்டி ஆயிரத்தி முன்னூற்று இருபது திருப்படிகள் வழியே மலை மேல் சென்று அதிசயம் நடைபெற்ற ஸ்தலம் இந்த சென்னிமலை. ஒரு அர்த்த மண்டபம், ஒரு அந்தரலா, ஒரு முக மண்டபம் மற்றும் பின்னர் சேர்க்கப்பட்ட தூண் சோபன மண்டபம். கருவறையில் முருக பகவான் சிற்பம் நிற்கிறது. கருவறையின் உச்சவரம்பு மற்றும் சுவர்களில் சூட்டின் அடர்த்தியான வைப்புகள் காணப்படுது. அர்த்த மண்டபம் எளிது. சூட் வைப்பு மண்டபம் இங்கே கவனிக்கப்படுது. அர்த்த மண்டபத்தின் நுழைவாயில் பித்தளை தகடுகளால் மூடப்பட்டிருக்கும்.
மெருகூட்டப்பட்ட சிவப்பு கிரானைட் கற்களால் அந்தராலாவின் தரையையும் படிகளையும் அமைச்சிருக்காங்க. அந்தராலாவில் வடக்கு மற்றும் தெற்கில் கதவுகள் திறக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். இங்க உள்ள படிகள் மற்றும் நுழைவாயில்களின் வெளிப்புறங்களில் இணைக்கப்பட்டுள்ள கணிப்புகள் போன்ற போர்ட்டிகோ நவீனமானதா செய்யப்பட்டிருக்கும். இந்த திருக்கோவிலில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோவில் இந்த கோவில். சிவாலய சோழன் தனது பிரம்மகத்தி தோஷம் நீங்க வேண்டி பல இடங்களுக்கு சென்று வந்த சமயம் இந்த மலையினை கண்டு தனது பரிவாரங்களுடன் மலைக்கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்த போது முருகப்பெருமானை அர்ச்சகராக வந்து தன்னைத்தானே பூஜித்து சிவாலய சோழனின் பிரம்மகத்தி தோஷத்தினை நீக்கி அருள் புரிந்தார் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இந்த மலைக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டும் பணி துவங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் சுமார் ரெண்டு கோடி செலவில் உபயதாரர்கள் மூலம் பணி நிறைவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. புதிதாக கட்டப்பட்டுள்ள ஐந்து நிலை ராஜகோபுரத்தின் விதானத்தில் ஒரே கல்லினால் ஆன சங்கிலி வளையங்கள் பொருத்தப்பட்டுள்ளது தனி சிறப்பாயிருக்குது. மார்க்கண்டேய தீர்த்தம், மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றை முறையாய் வணங்கினோர்க்கு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பது தாயுமானவரின் வாக்கு. அப்படி மூன்றும் அமைந்த திருத்தலம் இந்த சென்னிமலை திருத்தலம். வினைகளை தீர்ப்பதாலே தீர்த்தம் என பெயர் பெற்றதாக வாரியார் சுவாமிகள் கூறியிருக்காரு. தீர்த்தங்களை பகவத் சொரூபமாக வணங்குவது நம்முடைய முன்னோர்கள் மரபு. பக்தர்கள் தங்களது தொழில் மேன்மையடையவும், திருமண காரியம் கைகூடவும், குழந்தை வரம் வேண்டியும், குழந்தைகள் கல்வியில் மேன்மையடையவும், வியாதிகள் தீரவும், கடன் தொல்லைகள் அகலவும், வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெற்று சுபிட்சமாக வாழவும் பிரார்த்தனை செய்து நிறைவேறிய பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதும், தேர் உலா நடத்துவதும், மூலவருக்கு அபிஷேகம் செய்து மன நிறைவு கொள்வதுமாக வழக்கத்தில் இருந்து வருகிறது. முருகனுக்கு பால் தயிர் இந்த கோவில்ல அபிஷேகம் செய்யப்படுது. காவடி எடுத்தல், முடி காணிக்கை செய்யறாங்க. கிருத்திகை மாதத்தில் அன்னதானம், காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல், முடி இறக்கி காது குத்துதல், சஷ்டி விரதம் இருத்தல், சண்முகார்ச்சனை, முருகவேள்வி ஆகியவை செய்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருந்தால் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், திருப்பணிக்கு பொருளுதவி செய்தல் ஆகியவை இத்தலத்திற்கு வருபவர்கள் முருகனுக்காக செய்யும் நேர்த்தி கடன்கள். சென்னிமலையில் உள்ள பிற கோவில்கள்: கைலாசநாதர் ஈஸ்வரன் கோவில். இந்த கோவில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இத்திருக்கோவிலில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இந்த திருக்கோவிலை கட்டியவர் யாருன்னு சரியா தெரியல அப்படின்னாலும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பல்லடம் வட்டத்தை சேர்ந்த வேளாளர் குலத்தில் பிறந்த செங்கத்துறை பூசாரி என்பவர் சென்னிமலை கைலாசநாதர் திருக்கோவிலின் வெளிமண்டபம், உள்மண்டபம், கோபுரம், திருமதில் ஆகிய திருப்பணிகளை செஞ்சிருக்காரு. சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கோவிலாக உள்ளதால் அனைத்து உற்சவங்களும் தைப்பூச திருவிழா புறப்பாடுகளும் இந்த திருக்கோவிலில் நடைபெற்றுருக்கு. இந்த வீடியோல மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சென்னிமலை முருகன் கோவிலோட ஸ்தல வரலாறு, ஸ்தல புராணம் மற்றும் முருகப்பெருமான் நிகழ்த்திய அதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
தைப்பூசம் அன்னைக்கு வேற ஏதாச்சும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி நடந்திருந்தா எங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.